கழகத்துடைய பொதுச் தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கு தங்க கடுமையான மையின் தாக்கம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது அதன் அடிப்படையில் கழகத்தின் சார்பாக உடனடியாக நீர்மோர் பந்தல் திறக்க உத்தரவிட்டார் அதன் அடிப்படையில் கோவை மாவட்டத்தில் புனியமுத்தூர் பகுதியிலே சுமனாபுரத்தில் இன்றைக்கு அலை இன்றைக்கு நீர்மற்பட்டல் திறந்து இளநீர் போன்ற பல அதே போல பல கனிகள் வைத்து ஆரம்பிக்கப்பட்டது அம்மா இருக்கும் போது அதே போல எடப்பாடியும் உத்தரவு கிடங்க இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நீர் உற்பத்தி திறக்கப்படுறது அந்த தடுப்பில் இங்கே திறக்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கு தமிழகத்தில் எந்த நலத்திட்டமாக இருந்தாலும் சரி அது அதிமுக செய்யும் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் போது கோவை மாவட்டத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி திறந்தார் நாலு வருஷம் திமுக எதுவுமே செய்யலை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் எடப்பாடியார் வர வேண்டும் கோவை மாவட்டத்தில் விடுபட்ட திட்டங்கள் செய்யாத திமுக செய்யாத திட்டங்கள் எல்லாம் மீண்டும் செய்ய வேண்டும் எதிர்பார்க்கிறார்கள் கண்டிப்பாக எடப்பாடியார் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருவது கோவை மாவட்டத்தில் திமுக புறக்கணித்திருக்கிறது கண்டிப்பாக மீண்டும் எடப்பாடியார் வந்து விடுபட்ட திட்டங்களை